உங்கள் வாழ்க்கை துணையாக வரக்கூடிய பெண் இந்த குணநலன்களை எல்லாம் பெற்றிருந்தால் அந்த ஆண் மிகவும் புண்ணியம் பண்ணவனாம் அப்படின்னு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அது என்னென்ன குணநலன்கள்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. மனைவி என்பவள் ஒரு மண் போல பொறுமையா இருக்கணுமா. நிலம் எப்படி எல்லாரையும் தாங்கி கொள்கிறதோ அது போல பொறுமை காத்து எல்லாரையும் வந்து தாங்கி கொள்கின்ற இயல்பும் மற்றவங்களுக்கு நன்மை செய்கின்ற அந்த நலமும் அந்த பெண்ணிடத்தில் இருந்தா அந்த ஆண் மிகவும் அதிர்ஷ்டசாலியாம். ஒரு மனைவி ஒரு தன் கணவனினோட வளத்திற்கு அவனோட வருமானத்திற்கு ஏற்றவாறு வாழ தெரிஞ்சிருக்கணுமா. அந்த வருமானத்துக்குள்ள குடும்பம் நடத்துறதுக்கான தகுதி அவகிட்ட இருக்கணுமா. இந்த குணநலன்கள் பெற்றிருந்தா அவ சிறந்த மனைவின்னு சொல்றாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா, உங்க வாழ்க்கை தான் என்னோட வாழ்க்கை, உங்களோட மகிழ்ச்சி தான் என்னோட மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி நமக்கு வாய்க்கணும்னு சொல்றாரு. அன்பு இருந்தா தானாகவே அந்த இல்லம் எப்படி இருக்குமா, மங்கள ஒளி வீசி வந்து ஜொலிக்குமா, விளக்கு ஒளியில விளங்குவது போல அந்த குடும்பம் வந்து விளங்கும் அப்படின்னு சொல்றாரு. நல்ல பண்பும் நல்ல செயல் எல்லாம் உடைய ஒரு மனைவி, நல்ல கற்புடைய மனைவி நமக்கு கிடைச்சா அந்த ஆண் மிகவும் அதிர்ஷ்டசாலியா. வேலையிலிருந்து ஒரு ஆண் வந்து வீட்டுக்கு வந்த உடனே தன் கணவன் வந்த உடனே ஒரு மனைவி எப்படி இருக்கணுமா, ஒரு மங்களகரமா அவனை வந்து வரவேற்கணுமா, அவனுக்கு தேவையானவற்றையெல்லாம் செஞ்சு கொடுக்கணுமா, அன்போடு உணவு பரிமாறணுமா. இதுதான் ஒரு சிறந்த மனைவிக்கா ரொம்ப அழகான விஷயம்னு சொல்றாரு. அதற்கு பதில் அவன் வந்த உடனே எரிச்சல் காட்டி அவன் மேல வந்து கோபம் காட்டி எரிஞ்சு எரிஞ்சு விழுறது ஒரு இந்த மாதிரி எல்லாம் இருந்தா அந்த ஆணுக்கு அந்த பெண்ணை வந்து பிடிக்கவே பிடிக்காதான். அன்பும் அன்பும் ஈகையும் இல்லாத ஒரு மனைவி ஒரு குடும்பத்துக்கு அமைஞ்சிட்டா அந்த குடும்பமே ரொம்ப கஷ்டப்படுமா. அந்த வீட்டுக்கு யாருமே வந்து வரமாட்டாங்களாம். ஏன் அந்த பொண்ணு வந்து கணவன் கிட்ட கூட மிகவும் அன்பா இருக்க மாட்டாளாம், சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாளாம். இது போல பெண் அமைஞ்சா அந்த குடும்பத்துக்கே மிகவும் கஷ்டம்னு சொல்றாரு. ஒரு பெண் அமையிறதுன்று பார்த்தீங்கன்னா அவங்க முன்வினை பயனால தான் ஒரு பொண் ஒரு பெண் வந்து மனைவி அமைவாளாம். ஒருத்தன் புண்ணியம் பண்ணியிருந்தா முன் ஜென்மத்துல அவனுக்கு வந்து தெய்வம் நலம் பொருந்திய நல்ல குணநலன்களை உடைய ஒரு மனைவி அமைவாளாம். அதே அவன் பாவம் செஞ்சு செஞ்சிருந்தா பாம்பும் தேளும் போல எப்போதும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு மனைவி தான் வந்து அமைவாளாம். ஒரு ஆண் வந்து எவ்வளவுதான் வந்து செல்வ செல்வம் உடையவனா இருந்தாலும் செல்வாக்கு உடையவனாக இருந்தாலும் ஒரு பேரழகு படைச்சவனா இருந்தா கூட அவனுக்கு சரியான மனைவி அமையலைன்னா அவனோட வாழ்க்கையே வேஸ்டாம். இந்த எதுவுமே இல்லைன்னா கூட ஒரு நல்ல குணநலன்களை உடைய ஒரு மனைவி அமைஞ்சிட்டா அவனுக்கு எல்லாமே வந்து எல்லா செல்வமும் வந்து அவனை வந்து சேருமா, அவனோட வாழ்க்கை வந்து மிகவும் மகிழ்ச்சியா வந்து இருக்குமா. இந்த குணநலன்களை எல்லாம் இருக்கக்கூடிய மனைவி அமைஞ்சா எந்த ஆணுமே வந்து புண்ணியம் பண்ணவனா. இந்த குணநலன்கள் தான் திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு. எல்லா பெண்களுமே இந்த குணநலன்களை பெற்றிருந்தா ஆண்களுக்கு மிகவுமே வந்து பிடிக்கும். இந்த பண்புகளுடைய பெண்கள் தான் சிறந்த மனைவியா இருக்க முடியும்னு திருவள்ளுவர் அப்பவே சொல்லிட்டு போயிருக்காரு. அது போலதான் அந்த காலத்துல இருக்கிற பெண்களும் வந்து இந்த குணநலன்களோடு வந்து இருந்திருக்காங்க. இந்த நம்ம ஃபேஸ் பண்ற பிரச்சனையை விட அவங்க அந்த காலத்துல நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஆனா அப்படி இருந்தும் கூட அவங்க வந்து யாருமே கோர்ட்டு கேஸ் டைவர்ஸ்ன்னு போய் நிக்கல. எல்லாத்தையும் வந்து பொறுமையா வந்து ஃபேஸ் பண்ணி அதில் ஜெயிச்சு ஒரு இல்லற வாழ்க்கையை மகிழ்ச்சியா வந்து நடத்திருக்காங்க. நாம இந்த காலத்துல இருக்கிற பெண்களும் இது போன்ற குணநலன்களை நம்மளும் வளர்த்துக்கிட்டு நம்மளும் மகிழ்ச்சிகரமான இல்லற வாழ்க்கையை வந்து வாழணும். கணவன்களும் பார்த்தீங்கன்னா பெண்களோட அந்த அன்பை, பாசத்தை புரிஞ்சுக்குங்க, அவங்களோட தியாகத்தை புரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு சப்போர்ட்டிவா, ஒரு அன்பா, பாசமா வந்து இருந்தீங்கன்னா எல்லாருடைய இல்லற வாழ்க்கையும் மிகவும் மகிழ்ச்சியான பயணத்தை நோக்கி செல்லும். அந்த குடும்பமே மிகவும் வந்து மகிழ்ச்சியா சுபிக்ஷமா வாழும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.